அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மிக மிக சக்தி வாய்ந்த இருவரால் இது இவை உங்களுக்கு கிடைத்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மீனராசினியர்களுக்கு இந்த வாரம் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் சூரியனும் புதனும், கும்பத்தில் சனி பகவானும், மகரத்தில் சுக்கிரனும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களுக்கு இந்த வாரம் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் மூன்றில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால தைரிய குறைவாக இருந்தவர்கள் கூட தைரியம் பெற இருக்கீங்க. அவருடைய பார்வை பாக்கியஸ்தானத்தில் விழுவதால் சில எதிர்பாராத நன்மைகள் உண்டுங்க. உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல் சின்ன சின்ன ஆசைகள் அனைத்தும் நிறைவேற வாய்ப்பு அதிகம் உண்டாகக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு புதன் பாக்கியஸ்தானத்தில் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறாருங்க. அதனால் புதனுடைய ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல புதனுடைய ஆற்றல் அதிகரிக்க இருக்குது. பண வரவுகள்ல பிரச்சனை இருக்காதுங்க. கணவன் மனைவி உறவுகளும் ஓரளவு சீராகவே இருக்குங்க. தேவையில்லாத வீண் சண்டை சச்சரவுகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாக அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. சனி வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று விரயசனியாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த வாரம் முழுவதுமே எதையுமே உங்களால் திட்டமிட்டு செய்ய இயலாதுங்க. திடீர் விரயங்கள் அதிகரிக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு உற்றார் உறவினர்களுடைய பகை உருவாகக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்கு. அதனால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. அது மட்டுமில்லாமல் மீனராசினியர்களை பொறுத்தவரை ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை கிடைப்பது போல் வந்து கை நழுவி செல்லலாங்க. அதிக நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எடுத்தோம் கௌத்தோம் என்று யாரிடமும் பேசிவிட வேண்டாம். அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. பல காரியங்கள் அரைகுறையாக நிற்கலாங்க. வழிபாட்டின் மூலமே வளர்ச்சி ஏற்படும் என்பதை அறிந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல ஒரு சில தடங்கல்கள் ஏற்படும் போது மனம் தளராமல் அடுத்த கட்டத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது ரிஷபராசியில் உள்ள குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறுவதால் முதலில் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்குங்க. பண நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. தொழிலில் எதிர்பார்த்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்குங்க. யாரையும் நம்பி செயல்பட முடியவில்லையே என்று கவலைப்படுவீங்க. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லுங்க. அதே போல உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவுவதாக சொல்லி கடைசி நேரத்தில் கையை விரிப்பார்கள். கடன் சுமை கூடிக்கொண்டே செல்கிறது என்று கவலைப்படுவீங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. தேவைப்படும் பட்சத்தில் தேவையான அளவிற்கு மட்டும் கடன் வாங்குங்க. அதையும் கூடிய சீக்கிரத்தில் அடைத்து விடுவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இல்லைன்னா ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், அந்த கடனை அடைக்க மற்றொரு கடன் என கடன் வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை ஏற்படுகிறது. அதாவது கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த வாரம் முழுவதும் கும்பத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறார். இந்த முரண்பாடான கிரகங்களுடைய பார்வை கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். இந்த முரண்பாடான கிரகங்களுடைய பார்வை அவ்வளவு நல்லதில்லைங்க. எதிர்பார்ப்புகள் எதுவும் நடைபெறாமல் போகலாங்க. இவ்வளவு இல்லத்தில் வீண் விரயங்கள் அதிகரிக்கும். இந்த வீண் விரயங்களை குறைக்க சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லதுங்க. பிள்ளைகளாலும் தொல்லை, பிறராலும் தொல்லை என்ற நிலை உருவாகுங்க. உள்ளத்தில் மகிழ்ச்சி குறையுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விலகும் நிலை உருவாகலாம். உறவினர்களுடைய பகை அதிகரிக்குங்க. இல்லத்தில் இக்காலத்தில் தன்னம்பிக்கையும் தெய்வ வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. மேலும் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமாக தாங்க அமைஞ்சிருக்குது. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள் அமையும் போது அவற்றை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தற்போது நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த வாரம் முழுவதும் நீச்சம் பெற்றே சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. பணத்தட்டுப்பாடு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் பழைய பிரச்சனை மீண்டும் தலை தூக்கலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாதுங்க. பெற்றோருடைய வழியில் ஆதரவு குறையுங்க. பிறருக்காக பாடுபட்டதற்கேற்ற பலன் கிடைக்காதுங்க. அலுவலக பணியில் தொய்வு ஏற்படுங்க. அரசு வழியில் எதிர்பார்த்த தகவல் வருவதிலும் தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல நீச்சம் பெற்ற செவ்வாய் தற்போது வக்ரமும் பெறுகிறார். அதாவது கடகராசியில் உள்ள செவ்வாய் இக்காலகட்டங்கள்ல வக்ரம் அடைகிறாருங்க. கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பண நெருக்கடி அதிகரிக்குங்க. ஓய்வின்றி உழைத்தால் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காது. பெற்றோருடைய ஆதரவு மற்ற சகோதரர்களுக்கு கிடைக்குங்க. அவ்வளவு நமக்கு கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீங்க. உத்தியோகத்தில் நினைக்க இயலாத விதத்தில் மாற்றங்கள் ஏற்படுங்க. மனக்குழப்பமும் தன்னம்பிக்கையும் குறைவும் உண்டாகும் நேரமாக இந்நேரம் அமைஞ்சிருக்குது. எனவே நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக தாங்க அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் சுக்கிரன் சென்றிருக்கிறார். அதாவது மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு வரும் சுக்கிரனால் நற்பலன்கள் கிடைக்க போகுதுங்க. இருந்தாலும் கூட உங்கள் ராசிநாதன் குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகம் என்பதால சில காரியங்கள் தடைகளும் தாமதத்தையும் சந்திக்க நேரிடுங்க. வாங்கிய இடத்தை விற்க முற்படுவீங்க. வாகனத்தால் தொல்லை உண்டுங்க. கடன் சுமை அதிகரிக்குங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் அக்கறை தேவைங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதையும் துணிந்து செய்ய இயலாது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குது. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவைங்க. பெண்கள் அனைவரும் அருகில் இருப்பவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆதாயத்தை காட்டிலும் விரயங்கள் என்பது சற்று கூடுதலாக இருப்பதால அதிக கவனமும் எச்சரிக்கையும் அவசியங்க. அதே போல் மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் நீச்சம் அடைந்து இருப்பதால் எதிர்மறை சிந்தனை மனதில் ஓடிக்கொண்டே இருக்குங்க. எதிர்காலத்தில் என்ன ஆகும், நாம் போகின்ற பாதை சரிதானா என்கின்ற சந்தேகம் இருக்குங்க. அதற்கேற்றவாறு சில வேலைகள் தடைபட்டு நிற்கும் அல்லது தாமதமாகுங்க. குடும்ப செலவுகள் அதிகரிக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டில் உள்ள சனி இருப்பதால் செலவுகள் எதிர்பாராத வகையில் இருக்குங்க. இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு எச்சரிக்கையோடு இருந்தால் கஷ்டங்கள் குறையுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபார ரீதியான முயற்சிகளை எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்படாமல் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே அதிக கவனம் அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை காலையில் எதுவும் சாப்பிடாமல் மதியம் பூஜை செய்துவிட்டு சாப்பிடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.